அது மாதிரி திண்டுக்கல்லேருந்து அவங்க நம்மளுடைய பாண்டி ஜோதி அக்கா, அவங்களும் திண்டுக்கல் தான். அதனால் அவங்களும் கொஞ்சம் பதிவு செஞ்சால் நல்லாயிருக்கலாம்.
நிறையா இருக்கு பாருங்க மெசேஜ் படிங்க.
ஓகேங்களா? அப்படிங்களா? Okay. Rekha Pandian good night. Wow, ஏன் ஓடியார். விஜயகுமார் வந்து கேள்விகளை நீங்கள் கேள்விகள் நீங்கள் கேட்குறீங்களா, நாங்கள் கேட்டோமோ? கற்பகம் நீங்களே கேளுங்க. கற்பகம் ஐயர் கேக் அமிச்சு விட்டு வந்தாச்சு. கேக் அமிச்சிட்டு வந்துட்டாங்களாம்.
Okay, super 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 ma'am.
Karpagam Iyer, வயசு எத்தனை அண்ணாவுக்கு? ரெண்டு பேத்துல யாராவது சொல்லுங்க. நீங்கள் வீட்டுக்காரருக்கு வயசு எத்தனை? யாராவது ரெண்டு பேத்துல ஒருத்தரை சொல்லுங்க. உங்ககிட்ட உங்களுக்கு கிஃப்ட் உண்டு. அவங்களுடைய அண்ணா வயசை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு கிஃப்ட் உண்டு.
ம். ஒரு 60 வயசுக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன்.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
50க்கு மேல.
அவங்களே சொல்லிட்டாங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் advance. Okay, thank you thank you thank you. என்னோட ஐடி போட்டு வந்துச்சுன்னா அதனால் நான் பயப்பட வேண்டாமா சொல்லுங்க. அதனால் ஒரு பயனும் இல்லை. இல்லை, பயம் இருக்கணும். ஏதாவது ஒரு ராங் மெசேஜ் போட்டாங்கன்னா நாளைக்கு வந்து நீங்கள் தான் வந்து அதுக்கான பதில் சொல்லி ஆகணும். சரிங்களா? உங்கள் பேரில் யாருன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருந்தாக்கா. வெங்கட்மூர்த்தி இசைஞானி, ஓகே சாரி, மன்னிக்கணும், எங்களுக்கு தெரியாமல் போச்சு. இல்லை ஞாபகம் இல்லை, தெரியாமல் இல்லை, ஞாபகம் இல்லை, அதனால் ஓகே. சூப்பர். விஜயகுமார், நீங்கள் சொல்வது தவறு. காப்பிரைட் பர்மிஷன் இல்லைன்னா இல்லாமல் யூஸ் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ராயல்ட்டி ஃப்ரீ தான் பேரை சொல்லி யூஸ் பண்ண முடியும். என்னது காட்டேசியா போட்டுக்கலாம்,
கார்டெசி தான் போட்டுக்கலாம். கார்டெசி தான் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். ஓகே, எது எப்படியோ தெரியல எங்களுக்கு. இல்லை உண்மையிலுமே எங்களுக்கு வந்து அதுக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியாதுங்க, சாரிங்க. முருகேசன் அந்த நங்காலே வேணும்.
பாண்டிச்சேரி வந்துட்டேங்க.
முருகேசன் அவர்களின் பிறந்த வருடத்தை கேட்டால் நீங்கள் வயதை கூறிவிடலாம் சுலபமாக. சூப்பர். அது அவங்களே சொல்ல, அது எல்லாருமே சொல்லிடலாம். ஓகே, நாங்களும் இல்லை, எல்லா அனைவருமே வந்து அதுக்கான ஆன்சர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். ஓகேங்களா? பாண்டிஜோதி அக்கா, சாரி போதும் பொண்ணு.
போதும் பொண்ணு.
நாங்கள் திண்டுக்கல் நத்தம் அண்ணா. நாங்கள் ஒரு கிராமம்
மூங்கில்பட்டி.
மூங்கில்பட்டி. Okay super. யார் கேட்டிருந்தது? யார் கேட்டது? யார் கேட்டது? யார் கேட்டது? கற்பகம் ஐயர் தான் கேட்டிருந்தாங்க.
இவங்க தான் கேட்டாங்க. கற்பகம் ஐயர் கேட்டாங்க.
ஓகே சூப்பர், ஆன்சர் பண்ணியிருக்காங்க பாருங்க. கற்பகம் ஐயர் 54, சூப்பர்.
வாவ்!
வயது. நான் கரெக்ட்டா தான் சொல்லியிருக்கேன்.
வயது. ஆமாம், நீங்கள் கரெக்டாக என்ன சொன்னீங்க?
50லேருந்து 60க்குள்ள.
50லேருந்து 60க்குள்ளே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரேகா பாண்டியன், நல்ல வேளை 1லேருந்து 100க்குள்ளே சொல்லாமல் போட்டாங்க. சூப்பர். ரேகா பாண்டியன் லைக் போட்டாச்சு. Thank you bro. என்ன நீங்கள் வர சொல்கிறீங்க, வரவே மாட்டேன்றீங்க ப்ரோ? சொல்லுங்கள். பொங்கலுக்கு வாங்க, பெரும்பொங்கல் வைப்போம், பெரும்பொங்கல் வந்து கலந்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை மாட்டுப் பொங்கல், மாட்டுப் பொங்கலும் கலந்துக்கலாம்.
கருநாளுக்கு இல்ல கருநாளுக்கு மாட்டு பொங்கல் வாங்க, மாட்டு வண்டியில வந்து ஊர் சுத்தலாம்.
இல்லைன்னா கருநாளையுமே ஊர் சுற்றலாம். எங்கள் ஊர் தான் சுற்றலாம், வெளியூர்லாம் சுத்த முடியாது.
ஆமா, எங்க ஊர்ல.
ஓகேங்களா? ஆனால் பெட்ரோல் செலவு இல்லாமல் கண்டிப்பாக சுற்றலாம், ஜாலியாக சுற்றலாம்.
ஜாலியா சுத்தலாம் வெங்கட் மூர்த்தி, சாரி, ரேகா பாண்டியன் சகோ.
அவினாஷ் கற்பகம் ஐயர், எனக்கு 35 வயது, அண்ணாவுக்கு 54 வயது.
அவினாஷ் ப்ரோ.
சூப்பர். 19 வயதுகள்
டிஃப்ரெண்ட்டு. அதோட கருநாளுக்கு வாங்க ப்ரோ. ஆத்துல விளையாடலாம்.
போதும் பண்ணு. விளையாடுறதுக்கு தண்ணி வந்துட்டே இருக்கு இன்னும்.
ஆமா, முந்தா நாள் தண்ணி கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுங்களா? அன்னைக்கு பாருங்க கொஞ்சம் அதிகமா இருக்கு.
ம்
ஆனா தண்ணி இங்கேருந்து அங்கனாண்ட போற மாதிரி தான் தண்ணி இருக்குது. எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வராங்களே.
ம் போதும் பொண்ணு. என் பேரில் ஐடி தான் வேறு ஆள் யூஸ் பண்ணுறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு
அதுதான் எப்படி எனக்கு தெரியலையே. எங்களுக்கும் தெரியல எப்படின்றது. பக்கத்தில் இருந்தாரா அதுக்கான ஆன்சர் எப்படின்னு பார்க்கலாம். ஓகே. முருகேசன், பக்கத்து தோட்டத்து விவசாயி நமது விவசாயத்தை அழித்தால் இந்திய தண்டனை சட்டம் 435இன் படி 7 வருட தண்டனை கிடைக்கும்.
பாயுமா? பாயும்.
நீங்கள் விவசாயம் என்பதால் உங்களுக்காக. Wow, super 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 bro, thank you. இதை மாதிரி வந்து நிறைய பேர் எங்களுக்கும் இல்லை, நம்மளுடைய லைவில் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து.